இல்லைங்க மேம், அதனால தான் நான் கம்முன்னு இருக்கிறேன்னா கூட்டிகிட்டு போய் முன்னையே சேர்த்திருப்பேங்க. எனக்கு சொந்தக்காரெல்லாம் யாரும் இல்லைங்க, எல்லாம் என் தங்கச்சி ஒன்று தான் இருக்குது. அது அவ்வளோ தூரத்தில்
இல்லை, நான் வேலைக்கு தான். ஆ சரி, யாருன்னு கேட்டு கூப்பிடு.
ஹலோ பூனைக்குட்டி, அழகாக இருக்கீங்க. ஐயோ ஐயோ, சூப்பராக இருக்காங்க பாருங்க. ஆனால் எதையோ பிடிக்க போகிறாங்க. என்ன போய் பிடிக்க போகிறீங்க பூனைக்குட்டி? ஆட்டுக்குட்டியவா?
அது வந்து அவங்க வந்து பார்த்தாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு.
கேமரா அதிருது இல்லை.
யாரோ ஒருத்தர் நமக்கு தெரியாது.
யாருங்கம்மா?
இதோ இங்கே வந்திருக்குறேங்க. இதோ இங்கே வந்து.
இங்கே பாருங்க.
ஓ அடாடா, ஓடி போச்சே. யாருது பூனைக்குட்டி?
ஆ
பூனைக்குட்டி யாருக்கு முழுதா?
பூனைக்குட்டி எங்களுக்கு.
அது அங்கே ஓடி போச்சு. வளர்த்துறீங்களா?
ஆ இப்போ தான் பிடிச்சி வந்தோம்.
ஓ, அங்கே ஒரு பூனை போச்சு, அது வேறு.
அது அவங்களுது.
ரெண்டு விளையாடுமா? சண்டை பண்ணாத.
சண்டையும் பண்ணு விளையாடும்.
காருக்குள்ளே போய் நான் அதை தான் வீடியோ எடுத்தா அது பூந்து போயிடுச்சு.
அது பெருசாக இருக்குதா?
ஆ
அது சண்டையும் போடும்.
ஓ ஹலோ.
அதுதான் அது எங்களுக்கு தான்.
ஆ
அப்போ ஒரு நாய் ஒன்று பிடிச்சி வந்தான் எங்கள் பையன்.
ஆ
அதை பார்த்துக்கிட்டு மிரண்டுக்கிட்டு அவன் வீட்டுக்கு போனது வரவே இல்லை.
அட அங்கேயே நின்றுக்குச்சா? போய் அங்கே நின்றுக்குச்சு.
ஆ
நாயே காணோம்.
நாய் அது கொஞ்சம் ஒரு 2-3 வருஷம் இருந்துட்டு அவுட் ஆயிடுச்சு.
அடடடா, இங்கே பாரு, பூனை குட்டி காருக்குள்ளே ஏறிக்கிச்சு. கார் டயருக்குள்ளே ஏறிக்கிச்சு. ஏ கார் ஏன் இப்படி போட்டீங்க?
ஆ
கார் எப்படி கிடக்குது?
அங்கே தான் கிடக்கா.
காற்றே இல்லையே.
யாரா யாரும் அது வேஸ்ட்டு.
ஆ வேஸ்டா? பரவாயில்ல, அது பூனை ஏறி விளையாடுறதுக்கு அது ஆகுது.
பூனை விளையாடும், எல்லாம் விளையாடும்.
ஆட்டுக்குட்டி மழை பெஞ்சா அடியில் போய் படுத்துக்குள்ள.
ஆ
ஏ அங்கே அது வரவே மாட்டேங்குது, உள்ளே போயிடுச்சாட்டிருக்கு. இதுக்குள்ளேயே பூந்துருமா பூனை?
உள்ள போகாது, வெளியே தான்.
ஜன்னல் வழியாக கூட போகும். அது நான் சத்தம் போடவும் போயிடுச்சு, வரமாட்டேங்குது.
அது அம்மாப்பட்டியிலேருந்து பிடிச்சி வந்துச்சு அந்த பூனை.
ஆஹா.
அது ஒரு 10 நாள் தான் எங்கள் வீட்டில் இருந்துச்சு.
ஆ, அதுவா?
ஆமாம், குட்டியில் தான்.
வித்துக்குள்ளே வித்துக்குள்ளே போய் இருந்துக்குச்சு, வராது அங்கேயே.
வரும்.
ஆ.
ஏன்னா பால் கீழ் வரும், ஏதோ கறி கிரி எடுத்தாங்களாம் வரும்.
ஓ,
மித்த நாள்லாம் வராது.
உரம்புற மாதிரி வந்து பார்த்துட்டு மறுபடியும் அங்கேயே போயிடுது.
ஆமாம்.
அருமையான பூனை. மலை பிரதேசம் பாருங்கள், சூப்பராக இருக்குது.
ஆ,
மலை பக்கமாக இருக்குது. மலை
1.5 கிலோமீட்டர் இருக்கும்.
வரகம்பாடி இங்கே தானா?
இல்லை, இப்படி மேற்கு போகணும்.
இப்படி போகணுமா? அங்கேயும் மலையா?
அங்கே மலை இல்லை, இந்த மலை தான்.
வரகம் இந்த மலை தானா? அப்போ வரகம்பாடிங்கிறது கீழே இப்படி தானா, இல்லை அது மலை மேலே ஏறணுமா?
கீழே தான், கீழே தான், நிலக்காட்டில் தான் இருக்குது.
ஆஹா, மலை மேலேலாம் யாரும் இல்லை.
மலை மேலே இல்லை. மலை மேலே இருக்கிறது சருவு மலை, அந்த வழி.
ஆ, இதில் போகிறது இப்படி கீழே தான் நிலமா தான் இருக்குது வரகம்பாடிங்கிறது.
பெருமாபாளையம் வழி. அங்கேருந்து 2 கிலோமீட்டர்.
ஓ.
இந்தா இங்கேருந்து அங்கே இந்த ஒரு பல்லாக்கு போனதுமே அப்படியே நேர் மேற்கு அப்படியே போயிடும்.
ஆ. ம்.
இந்த தென்னந்தோப்பு தாண்டி கொஞ்சம் தூரம் போனோம்னா அப்படியே மேற்கு போயிடும்.
ஆ. ஓ, மீனங்காடு இங்கே தான்.
மீனங்காட்டுலேருந்து அப்படியே மேற்கு போயிடும்.
அப்படியே நேராக. ஆ, இப்போ இது நொச்சிப்பட்டி வர மலை தானே? வண்டாரத்து மலை தானே அந்த லாஸ்ட்டு?
அந்த அதில் ஒரு ரோடு வரும், ரோட்டுக்கு அந்தாண்டு தான் வச்சு.
ஆ, அதுதான் இது. அதுதான் பக்கமாக தான் தெரியுது.
செல்லுமதி வரும்.
ஆ, செலுமதி கார்டனும் இங்கே தானே?
இந்த மூலையா.
இந்த மூலையாவா? ம். இங்கிருந்துமா செலுமதி கார்டனுக்கு வேலைக்கு போகிறாங்க? ஆ, நிறைய பேர் போகிறாங்க.
போகிறாங்களே, 5-6 பேர் போகிறாங்க.
ஆஹா. இதெல்லாம் மாமரங்கள், மாமரங்கள் பாருங்கள். இதுதான் காசி நகர். காசி நகர் இது. வரகம்பாடி போகிற வழி காசி நகர். இங்கே தான் வந்து இன்வைட் பண்ண வந்தோம். அங்கே ஒருத்தரை பார்க்க போயிட்டுருக்காங்க, அந்த செல்வி மேம். உண்ணாமலை தான் ஆல்ரெடி இருக்கிறது, அங்கே தான்.
அங்கே தான். ஆமாம், அங்கே தான் ஸ்டேவே.
இந்த வண்டிக்கார வரான்.
அவங்களுக்கு சொன்னால் வண்டி வந்து வந்துடுது.
ஆ ஆ.
ஆமாம் தானேங்க.
இது வந்து காசி நகர், காசி நகர் ஏரியா. நல்ல வேலை. காசி நகர் ஏரியா பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குது.
இந்த இயற்கைக்கு தனியாக ஒரு மனுஷன்.
தேக்கு மரங்கள் அத்தனையும் தேக்கு மரங்கள்.
உடம்பு தான் தேக்கு மரம், மரம் அதுக்கு மேலே தேக்கு மரம்.
ஒரு இது பண்ணிவிடு, ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிவிடு. அங்கே போய் அவத்துக்குள்ளே நின்று
டான்ஸ் என்ன பாட்டுக்கு நான் பண்ணுறது?
நீ சும்மா ஏதோ.
என்ன ஏதாவது பாட்டு போட்டால் உங்களுக்கு சவுண்டு கேட்டுரும்.
ஆமாம்,
வீடியோ போகுதுல்ல.
வீடியோ போகுது,
உடம்பு அது மரம் தான் தேக்கு மரம் இல்லை, என் உடம்பும் தேக்கு மரம்.
அவ்வளோதான்.
என்ன?
முடிச்சு.